ஒரு செகண்டுக்கு பல கோடி சம்பாதிக்கிறாங்க.
ம்.
அப்ப அவங்களுடைய ஒட்டுமொத்த Net Worth எவ்வளவா இருக்கும்? அப்போ நெட்வொர்த்னா என்ன? ஏறிக்கிட்டே போகுமா? What is net worth? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு புரிஞ்சுக்கணும். இவங்க பார்க்குறவங்களுக்கு நெட்வொர்த்னால என்னன்னு தெரியாது.
ஆ.
எல்லாருமே அவன் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறான், ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி வாங்குறான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு பல ஆக்டர்ஸ் வந்து பணமே இல்லாமல் நடுத்தருக்கு வந்து போனதும் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
டிஆர் மகாலிங்கம், தியாகராஜர்லேருந்து நிறைய பேரை தெரியும். நாகேஷ் சாரே கடைசியில் எல்லாம் போயிடுத்துங்கிற மாதிரி இருந்து ஏதோ ஒரு வீடு ஏதோ மிஞ்சி திரும்ப. நம்ம ஊர்லலாம் என்ன ப்ராப்ளம்னா, சம்பாதிக்கிறது தான், சம்பளத்தை மட்டும்தான் கவுண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் என்னென்னா, அவசரப்பட்டு கவர்மெண்ட் உத்தியோகம்னா சேஃபு அப்படின்னு ஓடி போவாங்க.
ம்.
ஊர்லலாம் வந்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு சம்பளம் இது கூட கொடுப்பாங்க, லஞ்சம் வேறு கொடுப்பாங்க.
ம். பொண்ணே ச கவர்மெண்ட் உத்தியோகம் இருந்தா தான் குடுப்பாங்க சார்.
இல்லை, லஞ்சம் கொடுத்து நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா, முன்னெல்லாம் பென்ஷன் வந்துட்டு இருந்தது, இப்போ பென்ஷன்லாம் வராது, பென்ஷன்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு எது அந்த மாத சம்பளம் தான் இம்பார்ட்டண்ட்டுன்னு தமிழ் கல்ச்சரில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஃபீலிங்.